அனைவருக்கும் வணக்கம். இங்கே இரண்டு விதமான கிராம சபைகள் நடக்க போகுது. அது நடந்ததுக்கப்புறம் நீங்களே வந்து புரிஞ்சுக்குவீங்க. நன்றி.
கோணவட்டம் பஞ்சாயத்து பிடிஓ அறிமுகம்.
முதற்கட்டமாக ஒரு கிராம சபை எப்படிலாம் நடக்கக்கூடாது, அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாகிற வகையில் ஒரு கிராம சபை எப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு இப்போ நம்ம குழுவினர் வந்து அதை உங்க முன்னாடி காட்சிப்படுத்துவாங்க.
ஊராட்சி செயலரெல்லாம் வந்துட்டிங்களா? அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து ஊராட்சியிலையும் கிராம சபா நடத்தணும். நடத்தும்போது எடுக்க வேண்டிய புகைப்படத்தை மொபைல் ஆப்பில் கண்டிப்பாக ஏற்றணும். மக்கள் முழு மனதோடு அதில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கணும் மக்களுக்கு, ஓகேங்களா? அடுத்தது எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் லேபர் அது பார்க்கணும். அப்புறம் வரவு செலவு கணக்கு பார்க்கணும். எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுங்கள். செக்ரட்டரி தானே நீங்கள்?
ஆமாம் சார்.
நடத்திடலாமா?
நடத்திடுவோம் சார்.
ஓகே.
சுந்தரமூர்த்தி, அக்டோபர் 2ஆம் தேதி கிராம சபா மீட்டிங்கு எல்லா கிராமத்துலேயும் நடக்கும். நம்ம வந்து Nallore Vattam சார்பாக கலாய்வு பண்ணலாமா? நல்ல வட்டம் சார்பாக வரலாம் வாரியா?
நான் நிறைய கிராம சபையில் பேசியிருக்கிறேம்மா, நம்ம போயிட்டு வரலாம்.
வேறு வேலை இல்லை. 2ஆம் தேதி வேறு காந்தி ஜெயந்திக்காக கிராம சபை கூட்டம் நடத்தணுமா, இது வேறு வேணும்.
அக்கா, இதுக்கு முன்னாடி நம்ம கிராமத்தில் கிராம சபை நடத்திருக்கீங்களா என்ன?
ஆ, நடத்திருக்கோமே, ஜாம் ஜாம் நடத்துவோமே.
அது என்ன கிழக்கம்மா ஜாம் ஜாம்னு?
அது தெரியாதா? போன தடவை, அதுக்கு முன் தடவை, போன 5 ஆண்டு, அதுக்கு முன் 5 ஆண்டு, அதுக்கு முன் 5 ஆண்டு, 4 5 ஆண்டு 4 தலைவருங்களை வச்சு எப்படி கிராம சபை ஜாம் ஜாம் நடத்துவோம் தெரியாது. ஒரு 7 பேரை வச்சு. பா, தலைவர் வராரு, ஒரு சேர் போடுங்கப்பா.
தலைவர் தலைவர் அம்மா தானே? தலைவர் வீட்டுக்கார் வராரு.
தலைவர் எங்க வராங்க? தலைவர் வந்து ஓட்டு கேட்க சொல்ல மட்டும்தான் வராங்க. அதுக்கப்புறம் எங்க வராங்க? தலைவரே பார்க்க முடியல.
பா, நம்ம பஞ்சாயத்தில் தலைவர் அவங்க வீட்டுக்காரர் தான்ப்பா எல்லாம் பார்க்குறாங்க. ஆ, உட்காருங்க சார்.
கிளர்க்கம்மா, எல்லாம் ரெடியா?
ஆ சரி, நீங்கள் சொன்னவங்கள எழுதிட்டோம் சார்.
தீர்மானம்லாம் முத நாளே எழுதி வச்சிட்டியா இல்லையா? உட்காருங்கப்பா, உட்காருங்கப்பா, நான் பேசிட்டு வரேன். பேசிட்டு வரேன் தலை. என்னம்மா கிளர்க்கம்மா, தீர்மானம்லாம் முத நாளே எழுதிட்டியா?
எழுதிட்டேன் சார்.
அப்புறம் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இதை எழுதணும் அதை எழுதணுன்ட்டு நேரத்தை வீண் பண்ணிட்டு இருக்காத.
எழுதிட்டேன் சார்.
சரி, யார் ஆளுங்க கூப்பிட்டுருக்க?
சார், நீங்கள் சொன்னவங்கள மட்டும்தான் கூப்பிட்டேன் சார்.
நம்ம ஆளுங்க வரைக்கும் தானே? இந்த ஏடா பிடிச்ச ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்காத, சரிங்களா?
ஆமாம் சார். வெளியில் யாரையும் நான் கூப்பிடல சார்.
ஆ ஓகேம்மா, ஓகேம்மா.
என்னப்பா முடிச்சிடலாமா?
வா, டீ காஃபி கொடுங்கப்பா, கையெழுத்தை வாங்கலாம்.
எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாங்க? டீயும் காஃபியும் கொடுப்பா, சீக்கிரம் கொடுங்கப்பா.
அக்டோபர் 2ஆம் தேதி கிராம சபை மீட்டிங் சொல்றீங்க, அரசு துறையிலேருந்து ஒருத்தர் கூட வரலையா?
அம்மா யாரும் வரமாட்டாங்கம்மா. அவங்க கையில் நாங்கள் போய் கையெழுத்து வாங்கிப்போம், இல்லைன்னா நாங்கள் அப்படியே தீர்மானத்தை கொடுத்துருவோம்மா.
கோணவட்டத்துலேருந்து 100 பேர் கூட வரல. கிராம சபையில் 7 பேர் தான் கலந்துருக்காங்க.
அம்மா எப்பவுமே எங்கள் பஞ்சாயத்தில்
இருமா இருக்கம்மா, நானே சொல்கிறேன், உட்காரு. வா, நம்ம ஆளுங்களை வச்சு முடிச்சுட்டு நம்ம முடிச்சுட்டு போயிடும்பா. எதுக்குப்பா தேவையில்லாதெல்லாம் கூப்பிட்டு அங்கே சலசலப்பு வரும், இதை வேணுங்குவான் ஒருத்தவன், அப்புறம் நம்ம ஆளுக்கும் எதுவும் செய்ய முடியாது, அதை வேணும்னு கேட்பான். இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம வேலையை முடிச்சோமா, நம்ம போனோமா, சுமூகமா. எந்த பிரச்சனையும் நம்ம பஞ்சாயத்துல வந்தது இல்லையா? யாராவது பார்த்துருக்கீங்க?
தலைவரே, ஒரு 3 கிராம சபாவாக வீடு வேணும்னு கேட்டுங்கிறேன். இதோ பார்க்குறேன் அதோ பார்க்குறேன் கதை மட்டும் தான் கொடுக்குறீங்க, ஏதாவது தருவீங்களா?
என்ன வீடு கேட்குறாரு இவரு? ஒண்ணுமே புரியல.
அதான் கலைஞரின் கலவிங்க கேட்குறாங்க சார்.
அதுவா? பா, இப்போதான்ப்பா துணைத் தலைவர் வந்து அவரு வீடு கட்டணும், இன்னொரு வீடு ஏற்கனவே 2 மாடி தான் வச்சிருக்காராம், இன்னொரு வீடு பிள்ளைக்கு கட்டணும்னு சொல்லியிருக்காரு தனியாக. அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனையாப்பா, அதனால தனியாக ஒரு வீடு கட்டி கேட்டிருக்காரு. வார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அவங்களாம் கையெழுத்து போடுறவங்கப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம முடிச்சுட்டு உனக்கு அடுத்தது நான் பார்த்து தரேன்.
தலைவரே, அந்த வரவு செலவு படிக்கணும்னு சொல்லுவாங்க, ஒன்றுமே படிக்கவே இல்லையே, கொஞ்சம் ஏதாவது படிங்க.
வரவு செலவா? அதெல்லாம் எழுதிருவோம்ப்பா. யாரு இப்ப உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறது? வேற வேலை இல்லை, நேரம் தான்ப்பா வேஸ்ட். அதெல்லாம் என்ன வரவு செலவு மிஞ்சி போனா இங்க வந்துடுது, நீ அதெல்லாம் கணக்கு கேட்டுக்கிட்டு கிடக்குற.
அம்மா, எங்கள் தெருவில் லைட் எரியல, சாக்கடைலாம் ரோட்டு மேலேயே போகுது, ரோடுலாம் சரியில்லை.
பா செய்கிறோம் செய்கிறோம், எங்கே போயிட போகிறோம்? நம்ம ஊர் தானே, நம்ம செஞ்சாம எங்கே போக போகிறோம்? வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது, செஞ்ச வேலைக்கே காசு வரல, நானே கஷ்டத்தில் இருக்கிறேன்ப்பா. எலெக்ஷனில் வேற நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன்.
தலைவரே, கோரமே இல்லை தலைவரே, தீர்மானமே நீங்கள் போட முடியாது.
போறம்மா அப்படிலாம் ஒன்று இருக்குதே. அப்படின்னா என்ன?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த படித்த பசங்களை சேர்க்காதன்னு சொன்னா நீ கேட்குறியா எங்கேயாவது? ஏன்பா நீ கிருஷ்ணன் பையன் தானே? நம்ம சமூகத்தை சேர்ந்துட்டு நான் இங்கே வந்து கேள்வி கேட்டால் என்ன என்ன நினைப்பாங்க? எனக்கு மரியாதை கொடுப்பாங்களா? அடுத்த தடவை எலெக்ஷன்ல நான் வரணும்னா நீ எனக்கு சப்போர்ட்டா வர்றதா இப்படி எழுத்து நின்று கேள்வி கேட்கறதா? எல்லாரும் கேட்க ஆரம்பிக்க மாட்டாங்க.
சரிங்க தலைவரே, சாரி தலைவரே.
சரிப்பா சரிப்பா, பார்த்துக்கலாம். நான் அப்பாட்ட பேசிக்கிறேன்ப்பா, நான் வீட்டில் பேசிக்கிறேன், விடு.
தலைவரே, கோரம்னா என்னன்னு கேட்குறீங்கல்ல, கோரம்னா வருகை பதிவேடு நோட்டில் கையெழுத்து வாங்கி 100க்கு மேலே அது கோரம் வந்து 500 பேருக்கு 50 பேர் இருக்கணும், 1000 பேருக்கு மேலே 100 பேர் இருக்கணும். 100 பேரோட வருகை பதிவேடு நோட்டில் கையெழுத்து இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நடத்த முடியும். நீங்கள் எப்படி இப்போ 7 பேரை வச்சு நடத்தி முடிக்கிறீங்க?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கையெழுத்து தானே உனக்கு தேவை. இந்த கோரம்லாம் எனக்கு தெரியாது, நான் படிக்கலை, எனக்கு இதெல்லாம் தேவையில்லாது. ஏதோ கவர்மெண்ட்ல ஒரு 3 தீர்மானம் கொடுக்குறாங்களா எழுதுவேன். எழுதுனியாம்மா? அதையா சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து.
100 பேர். நாளைக்கு வேலை ஆளு எதுக்கு நான் வச்சிருக்கேன்? 100 நாள் வேலை நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். 100 நாள் வேலை உட்கார வச்சு வேலை வாங்குறேன். நான் என்ன வேலையை செய்ய சொல்றேன்? உங்களை ஏதாவது வேலை வாங்கியிருக்கேன் இன்ன வரைக்கும்? ஏதாவது குழி நோண்டு, குளம் எடு, தூர சுத்தம் பண்ணு நான் ஏதாவது சொல்றேன்? எதுவும் சொல்றது கிடையாது. இன்னும் ஒரு கையெழுத்து தானே போட போறீங்க உட்காந்து, அதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு தெரியும். நம்ம வாங்க மாட்டியா? இதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லணுமா?
அம்மா கையெழுத்து போடுங்களாம்ப்பா.
கிளர்க்கம்மா, 4 பேப்பர் காலியாக விட்டுட்டு கையெழுத்து போடுங்கன்னு சொல்கிறீங்க, எப்படி போடுவோம்?
பா அந்த கையெழுத்து 4 பேப்பர் விட்டுட்டு போடுங்க. பிடிஓ ஆஃபீஸில் எதனா எழுத சொல்லுவாங்க, தீர்மானம் கேட்பாங்க, நாங்கள் அப்பப்போ எழுதிப்போம்பா.
அம்மா மஞ்சுளா, அதெல்லாம் ஏமா பார்த்துட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு தீர்மானம் தேவை, இல்லை நம்ம சமூகத்துக்கே ஒரு ஆளுக்கு ஏதோ ஒன்று தேவை, எப்படி எழுதுறது? அப்போ போய் கிராம சபையை நடத்த முடியும்? இடையில சொருகிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைம்மா, 5000 கொடுப்பாங்களா கிராம சபை மீட்டிங் போட்டா?
5000 அந்த டீ காப்பி செலவு பண்றோம், கிராம சபை முடியும்.
அப்புறம் உங்களுக்கு பச்சை கடைக்கிட்டு போகிறாங்களே என்னப்பா?
ஒரு நிமிஷம் இருமா, நான் பதில் சொல்றேன். நம்ம பசங்கம்மா அதெல்லாம், நீ ஏன் கோபப்படுற? கவலைப்படாத. டீ காப்பி செலவு பண்றோமாப்பா 5000த்துக்கு.
ஆ ஆ
மீதி கணக்கு என்னன்னு கேளு. பச்சை கடைக்கு போவோம்.
அதுனா கடைமா?
பச்சை கடை தெரியாதே? டேய், எலெக்ஷன் அப்ப கூட்டிட்டு போயிருக்க, எவ்வளவு செலவு பண்ணிருக்க, என்னிட்டே நீ பச்சை கடை என்னன்னு கேக்குற.
தெரியாதும்மா. நான் சின்ன பையன்மா, எனக்கு தெரியாதும்மா, இப்போதாம்மா வளர்ந்துக்கிறேன்.
டேய், ஏன்டா இப்படி போய் சொல்ற? ஆ, அங்க வாட்டர் பாட்டில் இருக்கும், இது சுண்டல் விற்பாங்க, தெரியல?
ம் ஆ ஆ தெரியும், பார்த்துக்கிறேம்மா.
சொல்லு, இப்ப சொல்லு. அங்க ஒரு பில்லை வாங்கி இடையில டீ கப்பு இது அதுன்னு சொருவிட வேண்டியதா போடா. 5000 ரூபாய் பெரிய காசு.
ஏம்மா கொடுத்த காசு மொத்தமாக சரியாயிடுச்சு.
நான் எலெக்ஷனுக்கு செலவு பண்ண காசை விட இது பெருசாடா.
கிராமத்தோட வரவு செலவு கணக்கு சொல்கிறேன்னு சொன்னீங்களே மேடம், சொல்லுங்கள்.
அதை தான் சொல்லிட்டேன் மாமா. சும்மா ஆளுக்காளு இந்த பாரும்மா, இந்த மாரி படித்த பசங்களை முதல்ல சேர்க்காத. உனக்கு நல்லது நான் சொல்றேன். எனக்கு கீழே தான் நீ வேலை பார்க்குற, உனக்கு சம்பளம் நான் தான் போடணும், கவர்மெண்ட் போடல, சரியா? எனக்கு தகுந்த மாரி நடந்துக்கிட்டாதான் நீ உண்டு, பார்த்துக்கோ.
எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க தலைவருக்கு.
ஆமாம் ஆமாம், இரு.
இப்போ கோணவட்டம் கிராம சபை பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக இப்போ பார்க்க போகிறது NallaVattam ஊராட்சியில் நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டம். இந்த NallaVattam கிராம சபை கூட்டத்துக்கு முன்னாடி ஊராட்சி தலைவர் நான் வந்து முன்னேற்பாடு கூட்டம் வந்து கூட்டியிருக்கேன். அதற்கு கிராம முன்கள பணியாளர்கள், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் எல்லாரும் இங்கே வருகை புரிஞ்சிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம அக்டோபர் 2 நடைபெற உள்ள கிராம சபை கூட்டத்துக்கு இன்றைக்கி செப்டம்பர் 23 தேதி, இன்னும் 10 நாள் இருக்குது. இன்னும் 10 நாளுக்கு முன்னாடியே வந்து நம்ம கிராம சபை நடத்துறதுக்கான முன்கள தயாரிப்புகள், பணிகள், என்ன பொருள்கள் விவாதிப்பது, இது சம்மந்தமாக நம்ம இன்றைக்கி வந்து கூட்டம் கூட்டியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து முதல்ல பதிவு செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அக்டோபர் 2 நாளே கிராம வளர்ச்சி திட்டம் தயாரிக்க தொடங்கணும். அடுத்தது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 100 நாள் பணியாளர்களுக்கான லேபர் பட்ஜெட் வேலை திட்ட அறிக்கை தயாரிக்கணும். அடுத்து மானியங்கள் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை பற்றியெல்லாம் நம்ம வந்து அடுத்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நம்ம இப்போதுலேருந்தே இந்த கிராம சபையிலேருந்து தொடங்க போகிறோம். அது இல்லாமல் மற்ற விஷயங்கள் என்னென்னலாம் நம்ம வந்து கொண்டு வரணும். 7 நாளுக்கு முன்னாடி நம்ம வந்து நோட்டீஸ் வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்கணும், அறிவிப்பு கொடுக்கணும். இந்த பணிகளை எல்லாம் நம்ம வந்து செய்கிறதுக்கு இன்றைக்கி திட்டமிடுறதுக்காக கூடியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்.
தலைவரே வணக்கம். மழைக்காலங்கள் வர இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வாய்க்கால்கள், வரத்து வாய்க்கால்லாம் வந்து தூர்வாரணும். அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்கிற சம்பந்தமாக தீர்மானம் விவாதிச்சா நல்லாயிருக்கும்.
பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி தடுப்பு நடவடிக்கைகள் சம்பந்தமாக ஒரு பொருள் நம்ம அக்டோபர் 2க்கு கொண்டு வரலாம்.
தலைவரை, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வந்து ரொம்ப நாளாச்சு க்ளீன் பண்ணி, தண்ணியில் ரொம்ப புழுவெலாம் வருது. அதுக்கு ஒரு தீர்மானம் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணி தண்ணி கொடுங்க ஊர் பொதுமக்களுக்கு.
அது இது கிராம சபையில் இல்லை, அது நாளைக்கே இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே அது பண்ணிவிடுவாங்க, பண்ண சொல்லிடலாம். அடுத்தது கிராம சபைக்கு வேறு.
தலைவரே, நம்ம ஊரில் ஒரு ஆரம்ப சுகாதாரம் நிலையம் இருந்தால் நல்லாயிருக்கும். மக்கள்லாம் ரொம்ப தூரம் போகிறாங்க மருத்துவம் பார்க்கறதுக்கு.
ஆமாம், நல்ல கருத்து. நம்ம வந்து கிராமத்துக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலாம்,
தலைவர், தெருநாய் தொந்தரவு வந்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்களை கூட எங்கள் கிராமத்தில் வந்து கடிச்சிருது. ஸோ அதுக்கு நம்ம தீர்மானம் போட்டு ஒரு முடிவு எடுக்கணும் தலைவர்.
கொண்டு வந்துடலாம். இது தவிர வேறு ஏதாவது பொருள்கள் அக்டோபர் 2க்கு சேர்க்க வேண்டியது இருக்கா?
தலைவரே, நாங்கள் மகிழா சபையிலேருந்து வர்றோம். எங்கள் மகளிர் கூட்டத்துக்கெல்லாம் லோன் வாங்கி கொடுத்து சுய தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் ஏற்கனவே 12 ஸ்கில்ல தொழில் பயிற்சி கொடுத்துருக்கீங்க. அதில் வந்து ஒரு 6 தொழில் பயிற்சி நல்லபடியாக நடக்குது. இப்போ மீதி இதையும் கொஞ்சம் பார்த்து இந்த 100 நாள் வேலையை மட்டும் நம்பி இல்லாமல் நீங்கள் இதுமாரி பண்ணியிருக்கீங்க. அந்த 100 நாள் வேலையை முடிச்சுட்டு பகுதி நேரத்தில் எங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது வேறு தொழில் ஏதாவது செய்கிற மாரி மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதுக்கான தீர்மானமும் நம்ம ஏற்றி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடங்கலாம்.
ரொம்ப நன்றி ஐயா.
இப்போ நம்ம வந்து கூட்ட பொருள்களை முடிவு செஞ்சிட்டோம். இப்போ நோட்டீஸ் வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் மாலையே வந்துடும். அதை வந்து ஒவ்வொரு பகுதியை வந்து யார் யார் பொறுப்பெடுத்து செய்யணுமோ நம்ம வந்து ஏற்கனவே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்தந்த பகுதிகளுக்கு மக்கள்கிட்ட வந்து சேர்த்துடணும். எத்தனை நாளைக்கு முன்னாடி சேர்க்கணும்? கூட்ட அறிவிப்பு நோட்டீஸ் எத்தனை நாளைக்கு முன்னாடி?
7 நாளைக்கு முன்னாடி
7 நாளைக்கு முன்னாடி. இன்னும் நமக்கு 10 நாட்கள் இருக்குது. சேர்த்துருவீங்களா?
சேர்த்துறேன்.
கண்டிப்பாக சேர்த்து.
நன்றி. நம்ம கிராம சபை அன்னைக்கு சந்திக்கலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு நல்லவட்டம் கிராம ஊராட்சியின் சார்பில் கிராம சபை கூட்டம் அக்டோபர் 2 முன்னிட்டு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் அரசு துறை சார்பாக 18 துறைகளில் கிட்டத்தட்ட 13 துறைகளிலிருந்து அரசு துறைகளிலிருந்து வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த கிராம சபை தொடங்குகிறது. இந்த கிராம சபையில் நாம் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை ஊராட்சி செயலாளர் அவர்கள் வந்து ஒவ்வொன்றாக வாசிப்பார். அதை மக்கள் கரவொலி மூலம் மக்கள் பங்கேற்போடு மக்கள் ஏற்கக்கூடிய தீர்மானங்களை ஒவ்வொன்றாக நாம் நிறைவேற்றலாம். அது தொடங்குறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை மனுக்கள் ஏதாவது இருந்தால் அதையும் கொடுத்தாங்கன்னா நம்ம கிராம சபையில் சேர்த்து தீர்மானமாக நிறைவேற்றலாம்.
வீட்டு மனை ஒன்று வேணும்.
ஐயா, நாங்கள் ஆதி வகுப்பு பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து ஒரு விவரம் தெரிஞ்சு நாங்கள் வீடு கட்டி இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பட்டாவே கிடையாது. அதாவது ஒரு பட்டா கொடுத்துருக்காங்க, அது என்னன்னே தெரில எங்களுக்கு. நாங்கள் எழுதவும் தெரில, படிக்கவும் தெரில. அதை வச்சுட்டு காமிச்சா எதுவும் இல்லைங்கிறாங்க, ஏதோ கணக்கு கிணக்குங்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
புரியுது நீங்கள் சொல்ல வர்றது. அதாவது பட்டா கொடுத்துருக்காங்க, அது இணைய வழியில் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணல, தீர்மானம் நிறைவேற்றி நம்ம அதை வந்து மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தி வாங்கிக்கலாம். உட்காரு.
ரொம்ப நன்றி ஐயா.
கோரிக்கை மனுக்கள் வேறு எதுவும் இருக்கா?
சார், போன பாலாசபைக்கு வந்து 100 மாணவர்கள் சேர்ந்து எங்கள் ஊருக்கு பஸ் வரலன்னு குத்தமே சார்.
பேருந்து நிலையம் தீர்மானம் நிறைவேற்றிக்கலாம். நன்றி. இப்போ வந்து ஒவ்வொரு தீர்மானமாக வாசிப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் நல்வட்டம் கிராமத்தில் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் காலை 11 மணி அளவில் தொடங்குகிறது. தலைமை தலைவர். இப்போ முதல்ல வந்து வரவு செலவு அறிக்கை வாசித்தல். 1/4/2025 முதல் 30/9/2025 வரை ஊராட்சியின் வரவு செலவுகள். வரவுகள்: மாநில நிதிக்குழு மானியம் 27,400, வீட்டு வரி வசூல் 67,343, குடிநீர் கட்டணம் 73,920, தொழில் வரி 30,495, குடிநீர் வைப்பு தொகை 16,400, செலவுகள் ஊதியம் 42,840.
சரி, ஒரு நிமிஷம். இந்த கூட்டம் கிராம சபை கூட்டம் நடத்துவதற்காக கோரம் வந்திருக்கா?
மொத்தம் ஆமாம், எத்தனை பேர் வந்திருக்காங்க கூட்டத்துக்கு?
சார் 132 பேர் வந்திருக்காங்க சார்.
நம்முடைய மக்கள் தொகைக்கு 100 பேர், 2000 மக்கள் தொகைக்கு 100 பேர் இருந்தால் போதும். 132 வந்திருக்காங்க. இதில் பெண்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
இன்னும் வந்துடுவாங்க சார்.
பெண்கள்
இன்னும் 50 பெண்கள் வந்து 3ல் 1 பங்கு இருக்கணும் சார். இங்கே 70 பேருக்கு மேலே இருக்காங்க சார்.
நன்றி. பட்டியல் இனத்தவர்
18% வரணும், ஆனால் 25% வந்திருக்காங்க சார்.
நீங்கள் கேட்ட கோரம் வந்து முழுமையான அளவில் இருக்குது, தொடர்ந்து நடத்தலாம்.
சார் வரவு செலவு முடிச்சுட்டேன். கொஸ்டின் இப்போ செலவுகள்: ஊதியம் 42,840, மக்கள் நல பணியாளர் ஊதியம் 15,000, பொது சுகாதாரம் 16,800, தெருவிளக்கு பராமரிப்பு 47,400, குடிநீர் பராமரிப்பு 68,600.
இப்போ அது வந்து அரசு தரப்பில் அனுப்பப்பட்ட 15 தீர்மானங்கள் இல்லாமல் பொதுமக்கள் மற்றும் நம்முடைய ஊராட்சி சார்பில் வந்து 18 தீர்மானங்கள் சேர்த்து 33 தீர்மானங்களை வாசிச்சிருக்காங்க. 33 தீர்மானங்களை வந்து நீங்கள் வந்து ஏகமனதாக தீர்மானிக்கிறதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துறீங்க. முழுமையாக முடிச்சிடலாங்களா?
தீர்மானம் நிறைவு.
ஐயா ஒரு கோரிக்கை, நீங்கள் வந்து இந்த கிராம சபைன்னு சொன்னோன்னுமே ஏற்கனவே நம்ம வந்து மகாத்மா காந்தி இதுக்கு வேலைக்கு வந்து பட்ஜெட்டு இது பண்ணது வந்து ஏற்கனவே வேலையை எங்கெங்கே செய்யணும் எப்படி பண்ணணும்னு இதுக்கு முன்னாடி பிடிஓ ஆஃபீஸ் மூலியமாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் அப்படி பண்ணாமல் எங்களை வந்து அந்தந்த பகுதியில் சந்தித்து என்ன வேலை உங்களுக்கு தேவை அதை நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கெங்க பகுதியில் உள்ள மனுக்கள்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பகுதியில் இந்த வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு நீங்கள் அதை வந்து இது பண்ணுங்க.
நீங்கள் சொல்ல வர கருத்து புரியுது. நம்ம வந்து லேபர் பட்ஜெட் ப்ராசஸ் இன்னிலிருந்து ஆரம்பிக்குது.
ஆமாம் ஐயா.
நம்ம அடுத்தடுத்த கூட்டங்களில் அதை முடிவு பண்ணிக்கலாம். மகிழ்ச்சி.
ஆ ஓகே ஐயா.
துறை அலுவலர்கள் வந்திருக்காங்க. அவங்க கருத்துக்களை வந்து இங்கே நம்ம ஊராட்சியில் இதுவரை செய்த பணிகள், இப்போ இனி அடுத்த நடைபெற உள்ள பணிகள் சார்ந்த பேசுவாங்க. அதில் மக்கள் ஏதாவது ஐயங்கள் இருந்தால் கேள்வி கேட்கலாம். முதல்ல வருவாய்த்துறை.
வணக்கம்மா, என் பேர் ராஜேஷ். நான் வருவாய் அலுவலராக இருக்கேன். அதனால் நிலம் சார்ந்து பட்டா சார்ந்து சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம்.
ஐயா வணக்கம். நான் வந்து 25 வருஷமாக ஒரு 2 ஏக்கரா தரிசு நிலத்தை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். பட்டா கேட்டு தாசில்தார் போய் அணுகியிருக்கேன், மாவட்ட ஆட்சியர் அணுகியிருக்கேன், சிஎம்சிஎல்லில் பெட்டிஷன் போட்டிருக்கேன். ரொம்ப நாளாக பட்டாவே இல்லை. இப்போ கூட சிஎம்சிஎல்லில் பெட்டிஷன் போட்டேன், ஆன்கோயிங் அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கு சீக்கிரம் பட்டா கொடுத்தா நல்லாயிருக்கும் விவசாயம் பண்ண.
வருவாய்த்துறையிலேருந்து அலுவலர் இப்போ பேசியிருக்காரு. கிராம நிர்வாக அலுவலர் பின்னாடி உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்க உங்களுக்கான பதிலை சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் வச்சுருக்கீங்கிறத நீங்கள் அலுவலகத்தில் கொண்டு வந்து கொடுங்க. உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் உடனடியாக நாங்கள் பட்டா போட்டுருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம். ஊராட்சி தலைவர்கிட்ட நான் பேசிடுறேன். நான் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து என்னை பாருங்கள். நீங்கள் வந்து.